மழை தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்தம் உருவாகும் என்று தற்போது கூறப்பட்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உருவாகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, தென்கிழக்கு வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அதற்கு அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகள் மற்றும் அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. தற்போது நாளைய தினம் உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று பின்னர் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் பகுதியில் தமிழகத்தில் ஓரிரு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழகத்தின் பிற பகுதிகளாக இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு அரபிக்கடல்ல உருவாகியிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தற்போது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நாளைய தினம் உருவாக இருக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு பெரும்பாலான மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு என்பது அதிகம் இருக்கக்கூடிய நிலையில் இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதா என்பது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் நாளைய தினம் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.